ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்னோவா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கீழே வந்து ஒரு ஸ்க்யூசிங் நாய்ஸ் வருது அப்படின்னு. இப்போ இதுல கிளங்கிங் நாய்ஸும் வரும். அது எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா, இங்க பாருங்க, வீல் வந்து எப்படி ஷேக் ஆகுது அப்படின்னு. ஃப்ரண்ட் வீல் இப்போ வந்து இதை எக்ஸ் ஆக்சிஸ்னு வச்சுக்கிடுவோமா? எக்ஸ் ஆக்சிஸ்ல ஷேக் ஆகுதா? சேம் டைம் இந்த ஒய் ஆக்சிஸ்ல ஷேக் பண்ணாலும் ஷேக் ஆகுங்க. இதுல இருந்தா கிளங் கிளங்னு ஒரு நாய்ஸ் வரும், மெட்டல் மெட்டல் நாய்ஸ். அது ஏன் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல சொல்லுவோம். ஆனா இந்த எக்ஸ் ஆக்சிஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆக்சிஸ்ல ஷேக் பண்ணும்போது ஒரு ஷேக் ஆகுது அப்படின்னா, இந்த ராட் இருக்கு பாருங்க ஸ்டீரிங்கோட உள்ள, இதுலதான் இன்னர் பால் ஜாயிண்ட் இருக்கும். இதை வந்து ரேக் எண்டுன்னு சொல்லுவோம் இந்த இடத்துல. இதுல வந்து நீங்க ஃபீல் பண்ணலாம் அந்த ஷேக்கை, தெரியுதா? அதுல ஷேக் ஆகுறது நம்ம கை வச்சு பார்த்தாலுமே ஃபீல் ஆகுங்க. ஷேக் பண்ணும்போது இந்த இதுல கை வச்சு பார்த்தா ஃபீல் ஆகும், உள்ள பால் ஜாயின் வந்து உள்ள போய் ஷேக் ஆகுறது. இதை பத்தின ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம், அதுல பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா நம்ம வந்து அக்ரிமெண்ட் ஸ்டீரிங் ஜியாமெட்ரி தான் யூஸ் பண்றோம் ஸ்டீரிங் பாக்ஸ் செட்டப்க்கு. அந்த வீடியோல தெளிவா சொல்லிடுவோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.